அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு தென்னந்தோப்பு பண்ணை வீட்டோட விற்பனைக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. WhatsApp group லிங்க்கும் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதுலேயும் ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்டேட் பண்ணிடுவேன். இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பழனி டு உடுமலை போகிற மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. நாகூர் பிரிவு டு நியூ பைபாஸ் ரோடு போகிற வழியில் மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு போர்வெல் இபி கனெக்ஷனோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்துட்டு ஒரு தார்ஸ் வீடு ஒன்று இருக்குது. மாடு வளர்க்குற ஷெட்டு வந்துட்டு ஒன்று தனியாக இருக்குது. மொத்தமாக மூணு ஏக்கர் இருபது சென்ட்டை, ஒரு ஏக்கரோட விலை அறுபது லட்சம். யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேன். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.